உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் எந்த வீட்டில் இதை செய்கிறீர்களோ அவர்கள் வீட்டில் மகாலட்சுமியின் சகோதரியான மூத்த தேவி உள்ளே கூட நுழைய மாட்டார். என்ன செயல்களை நம்ம வீட்டில் செய்யணும், அவங்களுடைய வாசம் நம்ம வீட்டை விட்டு நிரந்தரமாக வெளியேறதுக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
மூத்த சகோதரி, அதாவது மகாலட்சுமியுடைய மூத்த சகோதரி தான் மூதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு வீட்டில் வாசம் செய்ய தொடங்கிட்டா நம்ம வீட்டில் எது நடந்தாலும் அது எதிர்மறையா தாங்க நடக்கும். ஏன்னா இவங்க மகாலட்சுமிக்கு அப்படியே நேர் எதிர். எந்த ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கோ அங்கே நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். குடும்பம் செழிப்பாக இருக்கும், அவங்க வாழ்க்கையே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவே அவங்களுடைய மூத்த சகோதரி உள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் எல்லாமே முடங்கிடும் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க இரவு நேரத்துல மட்டும்தான் இருக்கணும், விடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை நிரந்தரமா நம்ம வீட்டில் அவங்க தங்கிட்டாங்க அப்படின்னா முக்கியமாக பெண்களுக்கு நிறைய மன ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். மனசுல ஒரு குழப்பம், ஒரு தெளிவின்மை இதெல்லாமே வரும். வீட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பல பிரச்சனைகள் வரங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு சில செயல்களால தான் நம்ம வீட்டில் நிரந்தரமா தங்கிடுவாங்க. இவங்க தங்கிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி ஒரு கணம் கூட இருக்க மாட்டாங்க, அவங்க வெளியேறிடுவாங்க. முக்கியமா பெண்கள் வந்து நம்ம கிச்சன்ல சமைக்கிறப்போ ஒரு சின்ன கவனக்குறைவால செய்யக்கூடிய விஷயங்கள் கூட நம்ம வீட்டில் மகாலட்சுமி சகோதரியை வந்து தங்க வச்சிடும். இப்போ பால் காய்ச்சுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாலை வந்து பொங்க விட்டுருவாங்க, அது நெருப்புல பட்டு அது கருக ஆரம்பிக்கும். இல்லை சமைக்கக்கூடிய பொருள் கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா அது வந்து தீஞ்சு போயிடும். ஸோ அந்த தீஞ்சு போன அந்த ஸ்மெல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மகாலட்சுமியுடைய சகோதரியான மூத்த தேவிக்கு ரொம்ப விருப்பமான ஒன்று. ஸோ அவங்க அந்த இடத்துல தங்கிடுவாங்க. அவங்க தங்கும்போது அந்த இடத்துல தரித்திரம் குடிக்கொள்ளும். இதுக்கு முக்கியமான காரணமே நம்மளுடைய கவனக்குறைவும் அலட்சியமும் தான். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அடிக்கடி பாலை பொங்க விடுறது, சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு மறந்து வர போயிடுறது, இல்லை ஏதோ காய்கறி வச்சுட்டு மறந்து போயிடுறது, அது வந்து கருகுன வாடை அந்த ஸ்மெல்லுக்காகவே மூதேவி வந்து வீட்டில் குடியிருப்பாங்க. அதனால அந்த மாதிரியான செயல்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் தான் வந்து தவிர்த்துக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. அப்போது அந்த மூத்த தேவிக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீங்கள் செய்யும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூபம் போடலாம். ஏன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லாத தூபத்தை நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை வீட்டுக்குள்ளே போடுங்க. இப்போ சாம்பிராணியோடு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குங்குளியம் போடலாம், கொப்பரை தேங்காய் உடைய துருவல் போடலாம், வெண்கடுகு, இது மூணையும் ஒன்றா சேர்த்து தூபம் போடுங்க. இதனால் உங்கள் வீட்டில் மூதேவியுடைய வாசம் முற்றிலுமாக நீங்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து ச அந்த பாலை வந்து அடிக்கடி பொங்க விட்டுறீங்க, உணவுப் பொருட்களை வந்து கருக வச்சிடுறீங்க அப்படின்னா அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மூணு பச்சரிசியை வச்சு ஒரு சொட்டு தீர்த்தத்தை விட்டு அன்னலக்ஷ்மி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு எந்த தோஷமும் எங்கள் வீட்டில் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மூத்த தேவி வெளியேறிடுவாங்க. அதே மாதிரி இப்போ நிலைவாசலில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய எலும்பிச்சை கனி, மஞ்சளில் இருக்கும் அது வேண்டாம், பச்சை நிறத்தில் இருக்கும். அந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய எலுமிச்சையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை ரெண்டாக வெட்டிட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் நீங்கள் வச்சுட்டீங்கனாலே போதும், அவங்க உள்ளே நுழையவே மாட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பச்சை எலுமிச்சை வாங்கிட்டு அந்த எலுமிச்சையை வாங்கிட்டு அது கூடவே வந்து மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து அதுக்கு மேலே மூணு பச்சை மிளகாயை வச்சு நீங்கள் வந்து நூலில் கோர்த்து அந்த எலுமிச்சையோடு சேர்த்து கோர்த்து வாசப்படியில் கட்டிடுங்க. இப்படி செய்யும்போது மூதேவி வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு ஒரு சான்ஸ் கூட கிடையாதுங்க. அந்த பச்சை எலுமிச்சையும் பச்சை மிளகாயும் மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கிட்டே வாங்க. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கு முடிவுக்கு வரதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. வீட்டில் சந்தோஷம் அப்படின்றத நினச்சி இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.